பக்தி சிறுகதை கேரள மாநிலம் குருவாயூரில் உள்ள ஸ்ரீ குருவாயிரப்பன் ஆலயத்தில் காலை மூன்று மணிக்கு நிர்மாலய தரிசனம் காண பக்தர்கள் காத்து கிடப்பார்கள் ஆலய கதவு திறந்தவுடன் பக்தர்கள் அனைவரும் முண்டி அடித்து அம்மே நாராயணா கிருஷ்ணா குருவாயிரப்பா என்று அழைத்து கொண்டு நோக்கி ஓடுவார்கள் அங்கு ஸ்ரீ குருவாயிரப்பன் முதல் நாள் இரவு சார்த்தப்பட்ட சந்தன காப்பு ஆடை ஆபரணங்களுடன் குழந்தை கண்ணனாக காட்சி தந்து பக்தர்களை மீசிலிற்க வைப்பான் ஓரிரு நிமிடங்களில் அவனது அலங்காரம் களையப்பட்டு உடனடியாக தைலாபிஷேகம் நடைபெறும் தைலாபிஷேகம் செய்தவுடன் வாகை மரத்தின் பட்டையை இடித்து தயாரிக்கப்படும் பொடியை குருவாயிரப்பனின் திருமேனியில் போட்டு என்னைப் போக தைக்கிறார்கள் இதைத்தான் வாகை சார்த்து என்கிறார்கள் அதன்பின் பின் தங்க குடத்தில் இருக்கும் புனித நீரால் திருமுழு காட்டுகின்றனர் அதன்பின் அலங்காரம் செய்யப்படுகிறது திருமுடியில் மயில் பீலி அணிந்து கையில் வெண்ணை ஏந்தி சிறிய சிவப்பு நிற கோவனம் கௌபீனம் தரித்து புல்லாங்குழலுடன் பாலகோபாலனாக ஸ்ரீ குருவாயிரப்பன் பக்தர்களுக்கு தரிசனம் தந்து அருள் பாலிக்கிறான் இந்த அபிஷேக தீர்த்தமும் தைலமும் பல நோய்களை குணப்படுத்தும் சக்தி பெற்றவை என பக்தர்கள் நம்புகின்றனர் இந்த வாகை சார்த்து வழிபாடு பற்றி ஒரு கதை கூறப்படுகிறது ஒரு காலத்தில் தாய் தந்தை யாருமின்றி ஆதரவற்ற நிலையில் இருந்த காஷு என்ற பத்து வயது சிறுவன் தொடர்ந்தாற் போல மூன்று தினங்கள் உணவில்லாமல் இருக்க நேரிட்டதாம் பசியின் கொடுமையை தாங்க வியலாத அவன் அருகிலுள்ள நதிக்கு சென்று அதில் மூழ்கி தன்னை மாய்த்து கொள்ள நினைத்தான் அப்போது நாரத முனிவர் அவன் முன் தோன்றி ஒரு பாத்திரத்தை கொடுத்து அவன் விரும்பும் போதெல்லாம் அந்த அக்ஷய பாத்திரத்திலிருந்து உணவு கிட்டும் என்று கூறினாராம் அவனும் அதிலிருந்து தேவையான போதெல்லாம் உணவை வரவழைத்து சாப்பிட்டு பசியாறிக் கொண்டிருந்தான் இந்நிலையில் ஒரு நாள் காஷுவுக்கு பேராசை ஏற்பட்டது மீண்டும் தான் தண்ணீரில் மூழ்குவது போல நடித்து முனிவரை வரவழைத்து வீடு செல்வம் போன்றவற்றை அடையலாம் என்று நினைத்தான் அதன்படி நதியில் சென்று அவன் மூழ்கியபோது போது முனிவரும் வரவில்லை அக்ஷய பாத்திரத்தையும் காணவில்லை பேராசையால் தனக்கு நேர்ந்த துயரத்தை எண்ணிய காஷு இறைவனின் புனித பெயர்களை உச்சரித்து அவன் தியானத்திலேயே தனது வாழ்நாளை கழிக்க ஆரம்பித்தான் அவனது நிலையை கண்டு வருந்திய லட்சுமி தேவி உடனடியாக அந்த சிறுவனுக்கு உதவி செய்யுமாறு பகவானிடம் வேண்ட அவரும் அதற்கு இணங்கினார் சுய நினைவை எழுந்து மயங்கி கிடந்த காஷுவுக்கு பகவான் காட்சி கொடுக்க அவன் எழுந்து நின்று தன்னை அவரது திருவடிகளில் ஆட்கொள்ளுமாறு வேண்டினான் திருமாளும் அதை ஏற்றுக்கொண்டு கலியுகத்தில் நீ ஒரு வாகை மரமாக பிறப்பாய் அப்போது நான் குருவாயூர் கோவிலில் குருவாயூரப்பனாக காட்சி தருவேன் ஒவ்வொரு நாளும் காலையில் எனக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் முடிந்தவுடன் என்னை வாகை தோளினால் தேய்த்து தூய்மை செய்வார்கள் அந்த வகையில் நீ எனக்கு சேவை செய்வாய் இந்த வாகை சார்த்த நல்லெண்ணெய் வாகை பொடி அபிஷேக தீர்த்தம் மூலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களின் தோல் நோய்களும் தீரும் என்று கூறி சிறுவன் காசுவையும் ஆசீர்வதித்து விற்று மறைந்தார் இவ்வாறு தான் குருவாயூர் திருத்தலத்தில் குருவாயூரப்பனுக்கு வாகை சார்த்து வழக்கம் ஏற்பட்டதாம் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி